ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய இம்பார்ட்டன்ட் அப்டேட் என்னன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தரிசனத்துக்கு ஆகக்கூடிய நேரம் மற்றும் நேற்றைய தரிசன நிலவரம் மற்றும் டிடிடி கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட்டான மார்ச் மாதம் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரைக்கும் அங்கு நடைபெறக்கூடிய ஆண்டு தெப்போற்சவ திருவிழாவினுடைய முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்க்கலாம். டிடிடி நியூஸஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது இம்மீடியட்டாக உங்களை வந்து சேரும். திருமலை பெருமாளை, அதாவது மூலவர் பெருமாளை ரொம்ப அருகில் நின்று பார்க்கக்கூடிய ஒரு தரிசனமான Arjitha Seva electronic lucky dip registration இன்று காலை 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஃப்ரீ தான். நம்ம எந்த ஒரு பேமெண்ட்டும் செலுத்த தேவையில்லை. இதுக்கு அவங்க 2 டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க கூட நாளையும் நாளை மறுநாள் காலை 10 மணி வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இன்னும் நமக்கு டைம் இருக்குது. நீங்கள் ஆதார் கார்டை எடுத்து ரொம்ப பொறுமையாக ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இதனுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது, இந்த ரிஜிஸ்ட்ரேஷனுடைய ரிசல்ட் மார்ச் மாதம் 20ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் 12 மணிக்கு லைவாக டிடிடியோட போர்ட்டலில் நம்ம பார்க்கலாம். ஒரு மொபைல் நம்பரில் அதிகபட்சம் 2 பேர் வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணலாம். 2 பேர்த்தோட ஆதார் நம்பரும் நம்ம கட்டாயம் அதில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கணும். இதில் நாம் செலக்ட் ஆனதுக்கு அப்புறமேலு பேமெண்ட்டு செலுத்தினா போதும். ரிஜிஸ்டர் பண்ண இது வரைக்கும் பண்ணினவங்க எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்கேஸ் செலக்ட் ஆனவங்களும், அதாவது லைவாக நீங்கள் ரிசல்ட்டு பார்த்ததுக்கு அப்புறமேலு செலக்ட் ஆயிருந்தாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மார்ச் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் திருமலா திருப்பதியில் ஆண்டு தெப்போற்சவ திருவிழாவானது நடைபெற போகுது. அதை முன்னிட்டு சில சேவைகளை டிடிடி தேவஸ்தானம் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஆர்ஜித சேவாவில் ஒரு சேவாவான சகஸ்ர தீபாலங்கார சேவா அவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. அது எப்பன்னா மார்ச் மாதம் 21, 22ஆம் தேதி, 23 மற்றும் 24 இந்த நாட்களில் அங்கு நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நாளும் மாலை 4:30 மணிக்கு மேலே நடைபெறக்கூடிய இந்த சகஸ்ர தீபாலங்கார சேவாவை டிடிடி தேவஸ்தானம் ரத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதே டைமில் தான் புஷ்கரணி புனித தீர்த்தத்தில் ஆண்டு தெப்போற்சவ திருவிழாவானது தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறும்.
ஸோ அந்த டைமில் சகஸ்ர தீபாலங்கார சேவாவை நம்ம போய் பார்க்க முடியாது. அதனால் அவங்க ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த புஷ்கரணி தீர்த்தத்தில் சுவாமி அருகில் நின்று போய் டிக்கெட் எடுத்துட்டு புஷ்கரணி தீர்த்தத்துக்குள்ளே போய் அமர்ந்தும் நம்ம தரிசனம் பண்ணலாம், வெளியில் இருந்தும் நம்ம தரிசனம் பண்ணலாம். அதை எதுவும் அவங்க டிடிடியிலேருந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் அப்டேட்டாக டிடிடி தேவஸ்தானம் ஆர்ஜித சேவாவில் ஒரு சேவையான சகஸ்ர தீப அலங்கார சேவா மார்ச் மாதம் 21, 22, 23, 24 இந்த நாட்களில் ரத்து பண்ணியிருக்காங்க. மற்றும் இன்றைய தரிசன நிலவரம் கீழ் திருப்பதியில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், அலிபிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இடங்கள்ல எல்லாம் எப்பவும் போலேயே அதிகாலை 3:30 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுத்தாங்க. அதாவது காலை 6 மணி வரைக்கும் டிக்கெட் கொடுத்து முடிச்சிருந்தாங்க. ஸ்ரீவாரிமெட்டில் காலை 6 மணிக்கு தான் அவங்க ஸ்ரீவாரிமெட்டு ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுத்தாங்க. மற்றும் நேற்றைய தரிசன நிலவரம், நேற்று மார்ச் மாதம் 17ஆம் தேதி மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் 83,825, டான்சிஸ் கொடுத்தவர்கள் 25,690, மலையப்ப சுவாமிக்கு கிடைத்த உண்டியல் காணிக்கை 4.57 கோடி. டைரக்ட் சர்வ தரிசனம், அதாவது எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் டைரக்ட் சர்வ தரிசனம் செய்வதற்கு 6 ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொன்னாங்க. ஆஃப்டர் 8:45க்கு மேலே 6 ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.